ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனை சரியான முறையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை நம் மீது கடமையாக்கியிருக்கிறார். அல்லாஹ்வை சரியாக அறியாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்பவர் உண்மையிலேயே கை சேதத்திற்குரியவர் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அல்லாஹுவை சரியான முறையில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தூய்மையான நோக்கத்தோடு அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா என்ற அழகிய திருநாமங்களை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்விலே அல் முபீன் என்ற அல்லாஹுடைய ஒரு பெயரை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் முபீன் என்ற இந்த பெயர் அல் குர்ஆனிலே சூரத்து நூர் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் இடம்பெற்றுள்ளதை நாம் பார்க்கலாம். யௌம இதின் யுவஃபீஹிமுல்லாஹு தீனஹுமுல் ஹக் வயஅலமூன அன்னல்லாஹ ஹுவல் ஹக்குல் முபீன். அல்லாஹு தஆலா ஹக்காகவும் அல் முபீனாகவும் இருக்கிறான் என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதாவது முபீன் என்று சொன்னால் நேரடியான அர்த்தம் தெளிவுபடுத்தக்கூடியவன் என்பதாகும். இப்போ அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களை படைத்து அவர்களுக்கு நேர்வழியை தெளிவுபடுத்தியிருக்கின்றான், வழிகேட்டையும் தெளிவுபடுத்தியிருக்கின்றான். எனவே அல்லாஹு தஆலா அல் முபீனாக இருக்கிறான். எது நேர்வழி எது வழிகேடு என்பதை அல்லாஹு தஆலா மிக தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிற காரணத்தினால் அவன் அல் முபீன் என்று தன்னை அழைக்கிறான். மனிதர்களை சுவர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய வழி எது என்றும் நரகத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய வழி எது என்றும் அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்தியிருக்கிறான். இதை ரசூல்மார்கள் நபிமார்களை வைத்து அல்லாஹு தஆலா இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறான். குறிப்பாக இறுதி தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லும்போது சூரத்துல் ஆராஃப் நூற்றி எண்பத்தி நாலாவது வசனத்தில் இவ்வாறு சொல்கிறான். அவலம் யதஃபக்கரு மா பிசாஹிபிஹிம் மின் ஜின்னா இன் ஹுவ இல்லா நதீரும் முபீன். அந்த தூதர் எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவும் முபீனாகவும் இருக்கிறார். முபீன் என்றால் தெளிவுபடுத்தக்கூடியவர். இப்போ அல்லாஹு தஆலா எது சுவர்க்கத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய காரியங்கள், எது நரகத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய விஷயங்கள் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக தன்னுடைய தூதரை அனுப்பியதனால் அந்த தூதரையும் அல்லாஹு தஆலா முபீன் என்று சொல்கிறான். அதே போல சூரத்துல் ஹிஜ்ர் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும் வகுல் இன்னி அனன் நதீருல் முபீன், நபி நீங்கள் சொல்லுங்கள் நான் தான் நதீராகவும் முபீனாகவும் இருக்கிறேன் என்று. அதாவது எச்சரிக்கை செய்யக்கூடியவனாகவும் தெளிவுபடுத்தக்கூடியவனாகவும் நான் இருக்கிறேன் என்று. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் தெளிவுபடுத்தினார்கள். உலகம் அழியும் வரைக்கும் அவர்களுடைய அந்த தெளிவுபடுத்துதல் மக்கள் அனைவருக்கும் போதுமானதாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அல் குர்ஆன் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வேதமாகும். அல்லாஹுடைய மார்க்கத்தை, சத்தியத்தை, அசத்தியத்தை தெளிவுபடுத்தக்கூடிய வேதமாக அல் குர்ஆன் இருக்கிற காரணத்தினால் சூரத்துல் மாஇதா பதினைந்தாவது வசனத்தில் அல் குர்ஆனுக்கு அல்லாஹு தஆலா அல் முபீன் என்ற பெயரை சொல்கிறார். கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன் வ கிதாபும் முபீன், உங்களுக்கு அல்லாஹுடமிருந்து ஒளியும் தெளிவை ஏற்படுத்தக்கூடிய வேதமும் வந்துள்ளது என்று சொல்கிறான். அப்போ குர்ஆன் முபீன், இப்போ குர்ஆன் என்பது தெளிவுபடுத்தக்கூடியது. ஆக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதனை படைத்து அவன் விரும்பியபடி வாழட்டும் என்று அவனை விடவில்லை, அல்லது எந்த ஒன்று ஒரு வழிகாட்டலும் இல்லாமல் அவனை விடவில்லை. படைத்தவன் அவனுக்கு இரண்டு வழிகளை காண்பிக்கிறான். இது சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழி, இது நரகத்திற்கு செல்லக்கூடிய வழி. அந்த இரண்டு வழிகளையும் தெளிவான ஆதாரங்களை கொண்டு அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்தி இருக்கிறான். எனவே அல்லாஹு தஆலா முபீனாக இருக்கிறான். எனவே தெளிவுபடுத்தக்கூடியவனாகிய அல்லாஹுடைய மார்க்கம் தெளிவானது. இந்த அல்லாஹுடைய தெளிவுபடுத்துதலை யார் சரியாக புரிந்து கொள்கிறாரோ அவர் வெற்றியடைவார். அந்த தெளிவை பெறாதவர் நஷ்டமடைவார். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய மார்க்கத்தை தெளிவான முறையில் புரிந்து அதன் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்க நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.